ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு புகைப்படத்தை பகிர்ந்திருக்காரு. இவர் தான் இந்திரன், இவர் தான் சந்திரன் அப்படிங்கிற மாதிரி, ரஜினிக்கு மீசை எடுத்தா இந்திரன், மீசை எடுத்து வச்சா சந்திரன் அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டோவை பகிர்ந்திருக்காரு. அதாவது என்ன போட்டோ அப்படின்னா, ஒரு வயதான பெரியவரை பார்த்து பிரதமரின் விஸ்வகர்மா திட்டம், அப்புறம் அந்த பெரியவருக்கு மறு வைத்து கருப்பு கலர் கூலிங் கிளாஸ் போட்டு இவர் தான் ஸ்டாலின் கலைஞர் கைவினை திட்டம். அதாவது பிரதமருடைய க விஸ்வகர்மா திட்டத்தை அப்படியே மாத்தி ஸ்டாலின் கலைஞர் கைவினை திட்டம்னு மாத்தி ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி annamalai அவர்கள் ஒரு போட்டோ பகிர்ந்து தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. என்ன பதிலடி அப்படிங்கிறத பார்ப்போம். பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தை தமிழகத்தில் செயல்படுத்தாமல் குழப்பம் ஏற்படுத்தியதால் தமிழக மக்களின் கோபத்தை எதிர்கொள்ள முடியாமல் விஸ்வகர்மா திட்டத்தின் மீது ஸ்டிக்கர் ஒட்டி பெயரை மாற்றி வெளியிடப்பட்டுள்ளது திமுக. திமுக அரசால் துவங்கப்பட்டுள்ள இந்த புதிய திட்டம் திமுக தொண்டர்களுக்கு பயல பயனளிப்பதற்காக மட்டுமே சில தகுதி தளர்வுகளுடன் உருவாக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்துக்காக விண்ணப்பித்த தமிழக மக்கள் எட்டு புள்ளி நாலு லட்சம் பேருக்கு துரோகம் இழைத்துவிட்டு இந்த உருமாற்றப்பட்ட திட்டத்தின் மூலம் திமுக தொண்டர்களுக்கு ரூபாய் மூணு லட்சம் வரை பிணையில்லா கடனை வழங்கி உண்மையான பயனாளிகளுக்கு பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தின் மூலம் வழங்கப்படும் மானியங்களின் நோக்கத்தையே நீர்த்து போக செய்திருக்கிறது இந்த திமுக அரசு. மக்களுக்கு பயனளிக்காத அரசியல் அர்த்தமற்றது என்பதை திரு மு க ஸ்டாலின் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம ஸ்டாலின் அவர்களுக்கு, முதலமைச்சருக்கு annamalai அவர்கள் தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. இந்த ஸ்டாலின் கலைஞர் கைவினை திட்டம் முழுக்க முழுக்க திமுக காரங்களுக்கு மட்டும்தான் இந்த திட்டம். நீ ஒரு திமுக உறுப்பினரா இருக்கியா, போயிட்டு நீ அப்ளை பண்ணனா எப்பா திமுக காரனா உனக்கு மட்டும் தான்ப்பா அப்ரூவல் அப்படிங்கிற மாதிரி. இப்போ பாஜக காரங்களோ இல்லை அதிமுக காரங்களோ இதில் போய் அப்ளை பண்ணாலோ இல்லை இது இதுக்காக அலைந்தாலோ காலம் ஃபுல்லாக அலைந்து கொண்டே இருக்க வேண்டியதான். இதனால சல்லி பைசா கிடையாது. இது பிரதமருடைய திட்டத்தில் பதிவு செய்துள்ள எட்டு புள்ளி நாலு லட்சம் அந்த விஸ்வகர்மா திட்டத்தில் அப்ளை பண்ணியிருக்கிற அந்த மக்களுக்கு துரோகம் இழைக்கும் செயல், இந்த திட்டத்தை நீர்த்து போக செய்யும் செயல் அப்படின்னு annamalai அவர்கள் வன்மையாக கண்டிச்சிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த விஸ்வகர்மா திட்டத்தில் அப்ளை பண்ண மக்கள் தயவு செஞ்சு நீங்க திமுகவுக்குலாம் ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு பட்டை நாமம் போட்டிருக்காங்க திமுக அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.